Very good day to all of you. ஆய்பவன் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். 2022ல் என் லைஃப்பில் நடந்த ஒரு முக்கியமான இன்சிடென்ட் ஒன்று உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். வெரி இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். இதில் நிறைய லேர்னிங் லெசன்ஸும் இருக்குது. அந்த டைமில் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும், பெட்ரோல் தட்டுப்பாடு, ஃபியூல் ஸ்கேர்சிட்டி இருந்த டைம் அது. அப்போ நிறைய பேர் வந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிக்கூட, ஈவன் கார் பைக் வச்சுக்கிட்டு இருந்தவங்களும் கூட பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி கொண்டு இருந்தாங்க. 2022 ஹஜ் பெருநாள் சீசன். நாங்கள் ஒய்ஃப் பிள்ளைகள் நாங்களாம் கிளம்பில் தான் ஸ்டே பண்ணிக்கிறது. ஸோ ஹஜ் பெருநாள் வெக்கேஷனை நாங்கள் திஹாரி எங்களோட ஒய்ஃப்ட பேரண்ட்ஸ் பிளேஸில் போயிட்டு செலிப்ரேட் பண்ணலாம்னு சொல்லி நாங்கள் அங்கே போயிட்டு இருந்தோம். அங்கே போயிட்டு அங்கே 1 or 2 days enjoy பண்ணிவிட்டு நான் மட்டும் கொழும்புக்கு திரும்பி வர வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. ஏன்னா எனக்கு ஒர்க் இருக்குது, எனக்கு அடுத்த நாள் ஒர்க் இருக்குது. ஸோ நான் பைக்கில் போகல, நான் பஸ்ஸில் தான் திரும்பி வரதா டிசைட் பண்ணோம். பைக் பிள்ளைல அங்கே வச்சுட்டு நான் பஸ்ஸில் திரும்பி வாரேன். ஒரு 2-3 டேஸ் கழிச்சு அவங்கள மறுபடியும் கூட்டிகிட்டு வர மாதிரி தான் பிளான் இருந்துச்சு. அப்போ ஒய்ஃப் என்ன செஞ்சாங்க, ஏர்லி மார்னிங் எழும்பி எங்களுக்கு சமைச்சு தந்தாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், அதே மாதிரி லஞ்சும் எங்களுக்கு சமைச்சு தந்தாங்க. ஏன்னா அந்த டைமில் ஹோட்டல்ஸ் ரெஸ்டாரண்ட்ஸும் பெருசாக ஒர்க் ஆகல, எல்லாமே எக்ஸ்பென்சிவாக இருந்த டைம் அது. அப்போ ஒய்ஃப் எங்களுக்கு சமைச்சு தந்தாங்க. அந்த சாப்பாடை நான் பார்சல் பண்ணி என் ஆஃபீஸ் பேக்கோடு நான் பஸ்ஸில் ஏறினேன். சிட்டி பஸ்ஸில் ஏறி நான் கிளம்புக்கு வந்து கொண்டு இருக்கிறேன். கையில் இருக்கிற பார்சலை வந்து ஏதாவது ஒரு இடத்துல வைக்கணுமே, வெரி அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அப்போ அந்த பஸ்ஸில் வாலில் ஒரு ஹூக் ஒன்று இருந்துச்சு. அந்த ஹூக்கில் நான் அந்த சாப்பாடை தொங்க போட்டுட்டு ஃபோனில் என்ன மற்ற மற்ற ஃபோன் செட் கால்ஸ் எல்லாத்தையும் பண்ணி நான் வந்து கொண்டு இருக்கிறேன். ஸ்பெசிஃபிக்கலி எனக்கு நான் கொஞ்சம் டாக்குமெண்டேஷனில் சரியான ஸ்ட்ரீட். பஸ்ஸில் போனாலும் எனக்கு டிக்கெட் கட்டாயம் வேணும். நான் பஸ் கண்டக்டருக்கு நான் பேமெண்ட்டை பண்ணேன், ஜிடிபி கட்டாயமாக அவர் டிக்கெட் தரையிலும். ஸோ அவர் டிக்கெட் மெஷின் ஒர்க் பண்ணதில்லை ஓ சம்திங் ஏதாவது ஒரு எக்ஸ்கியூஸ் சொன்னார். நான் சொன்னேன் இல்லை இல்லை ஒன்று ஒன்றும் டிக்கெட் நான் வரமா ஓனேன். ஏன்னா இன்பிட்வீன் யாராவது ஒரு ஆஃபீஸர்ஸ் வந்து எல்லாரும் டிக்கெட் எடுத்தாங்க சொல்லி செக் பண்ண போகல, எனக்கு இல்லாட்டி ப்ராப்ளம் நோ, அப்போ எனக்கு டிக்கெட் வேணும்னு கடைசியில் அந்த கண்டக்டர் வந்து ஏதோ ஒரு ஸ்டாண்டை நிப்பாட்டி பேட்ரி வாங்கி அந்த பேட்டரியை அந்த மெஷினில் போட்டு எனக்கு டிக்கெட் தந்தார். ஏன்னா 2-3 டைம்ஸ் நான் வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி எனக்கு டிக்கெட் வேணும்னு சொல்லி நான் கேட்டேன். ஏன்னா ஜென்ரலாக நான் கொஞ்சம் டாக்குமெண்டேஷன், ரிசிப்ட், இன்வாய்சஸ், அந்த ரைட்டிங், அந்த டாக்குமெண்டேஷனில் வந்து நான் கொஞ்சம் ரொம்பவே ஸ்ட்ரிக்ட். டிக்கெட்டை நான் எடுத்துக்கொண்டேன். ஜஸ்ட் ஒரு 130 ருபீஸ் தான் இருந்தாலும் எனக்கு டிக்கெட் வேணும். ஸோ நான் அந்த டிக்கெட்டை எடுத்தேன். எடுத்துகிட்டு நான் திரும்ப வந்தேன். வந்து நல்ல ஞாபகம் இருக்குது, சம்வேயா இன் மரதானில் தான் நான் இறங்குறேன். இறங்கி இன்னொரு பஸ்ஸை பிடிச்சி நான் அந்த டைமில் ஹெவலாக் ரோடுக்கு நான் போக வேண்டி இருந்துச்சு.
ஒய்ஃபுக்கு நான் கால் பண்ணேன், நான் கிளம்பு மருதானைக்கு வந்துட்டேன், இன்னொரு பஸ் ஒன்று எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும் போது ஒய்ஃப் சொன்னாங்க, சாப்பாடு எடுத்தீங்க தானே அப்படின்னு. அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, சாப்பாடை நான் பஸ்ஸில் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். நான் சொன்னேன்மா, ஐயோ மிஸ் பண்ணிட்டேனேம்மா, ஏன்னா பஸ்ஸில் நான் அந்த ஹூக்கில் நான் சாப்பாடை தொங்க போட்டுருந்தேன், எனக்கு கிடைக்கலையே, என்ன செய்யுது, பரவாயில்ல தானே அப்படின்னு நான் ஒய்ஃப் கிட்ட கேட்டேன். ஒய்ஃப் வந்து கொஞ்சம் வரி பண்ணாங்க, ஐயோ கஷ்டப்பட்டு உங்களுக்கு வேண்டி ஆக்கி தந்தது, மார்னிங்கோடு எழும்பி உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கௌபி, பகல் சாப்பாடுக்கு ஒரு 3 டிஷ்ஷஸ்ன்னு சொல்லி எல்லாம் செஞ்சது அநியாயமேப்பா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க. எனக்கு அது ரொம்ப ஹர்ட் ஆகிருந்துச்சு, வெரி இன்கன்வீனியன்ஸ். ஃபோனை கட் பண்ணிட்டேன். நான் டிசைட் பண்ணேன், எப்படி அந்த சாப்பாடு எடுக்கிறது, எந்த பஸ்ஸுன்னு தெரியாது, இப்போ அது எங்கே இருக்குது எதுவுமே தெரியாது. இப்போ நான் டிசைட் பண்ணேன், ஓகே ஒரு இடத்துல இருந்து கொஞ்சம் இப்போ பதட்டம், டென்ஷன், எங்ஸைட்டி, கவலை, ஆத்திரம். ஒய்ஃப் வேறு வரி பண்ண, அவங்க சரி பரவாயில்ல, it's okay, no problem, நீங்கள் வீட்டுக்கு போய் சரி வாங்கி தின்னுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தா சரி பரவாயில்ல, அவங்களும் ஒரி பண்ணிட்டாங்களே. இப்போ எனக்கு இப்போ ரிலாக்ஸ் பண்ணணும். இப்போ நான் ஒரு சின்ன ஒரு ஷாப் ஒன்றுக்கு போயிட்டு கூல் ட்ரிங்க்ஸ் ஒன்று ஆர்டர் பண்ணி கண்ணை மூடி அந்த கூல் ட்ரிங்க்ஸை நான் குடிக்கிறேன். கூல் ட்ரிங்க்ஸை குடிக்கும்போது கொஞ்சம் நான் ரிலாக்ஸ் ஆகிறேன், ப்ரீத்திங் எக்ஸசைஸ் செஞ்சேன், ஆழமாக யோசித்தேன். ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. பொக்கெட்டில் கையை வச்சேன், பஸ்ஸில் டிக்கெட் இருக்குது. அந்த டிக்கெட்டை நான் வெளியே எடுத்தேன், பார்த்தேன், இது நிட்டம்புவ டு டிப்போ என்று சொல்லி தான் அதில் டிக்கெட் இருந்துச்சு. பஸ்ஸில் நம்பர் இருக்குது. அப்போ ஒரு நம்பிக்கை ஒன்று வந்து, எஸ் எனக்கு இந்த பஸ்ஸை கண்டுபிடிக்க இயலும் அப்படின்னு டிசைட் பண்ணி ஒரு 3 வீலர் ஒன்று நான் ஹையர் பண்ணேன். ஹையர் பண்ணி பெட்டா சிடிபி பஸ் ஸ்டாண்டுக்கு போனேன். அப்போ அந்த 3 வீலுக்கு வந்து 600 ருபீஸ் மரதான்லேருந்து பெட்டாக்கு போகிறதுக்கு அந்த டைமில் ஃபியூல் ஸ்கேசிட்டி இருந்த பீரியட் 600 ருபீஸ் அவங்க கால் பண்ணாங்க. நான் பரவாயில்லன்னு சொல்லி 600 பே பண்ணி நேராக பெட்டால போயிட்டு இறங்கினேன். அங்கே சிடிபி பஸ் ஸ்டாண்ட் என்ட்ரன்ஸில் போயிட்டு ஒரு 2-3 ஆர்மி ஆஃபீஸர்ஸ் இருந்தாங்க. அவர்கிட்ட நான் சொன்னேன், எனக்கு இந்த பஸ் வேணும், நான் இதில் தான் வந்து நான் ஐட்டம்ஸை நான் மிஸ் பண்ணிட்டேன். அப்போ அவர் சொன்னார், இந்த பஸ் வந்து பெட்டாக்கு வராது, இது வந்து மட்டக்குழி டிப்போவுக்கு போகணும், அங்கே போங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ தான் நான் டிக்கெட்டை கொஞ்சம் கிளியராக ரீட் பண்ணேன். மட்டக்குழி டிப்போன்னு சொல்லி போட்டுருந்துச்சு. எனக்கு பெட்டாலேருந்து மட்டக்குழிக்கு போகிறேன்டா உங்களுக்கு தெரியும், நீ மருதான டு பெட்டாக்கு வாரத்துக்கே 600 எடுத்தாண்டா, பெட்டாலேருந்து நான் மட்டக்குழி போகிறதுக்கு 3000 எடுப்பாங்க. பட் ஸ்டில் I decided, எனக்கு வேறு வழியில் எனக்கு அந்த சாப்பாடு வேணும்னு ஒரு 3 வீலர் வந்து ஹையர் பண்ணி நான் போயிட்டு கொண்டு இருக்கிறேன். ஆமர் ஸ்ட்ரீட் பாஸ் பண்ணும்போது எனக்கு நல்ல ஞாபகம் வந்துச்சு, பைக் என்ன வீட்டில் இருக்கிறேன், நான் என்னத்துக்கு மட்டக்குழி வர காட்டி த்ரீ வீலில் போகிறது. ஸோ நான் த்ரீ வீலர் என் வீட்டு பக்கம் திருப்ப சொல்லிவிட்டு அந்த த்ரீ வீலுக்கு நான் 600 ருபீஸை கொடுத்துட்டு என் பைக்கை நான் எடுத்தேன். பைக்கில் பெட்ரோல் பெருசாக இருக்கல, பைக் எடுத்துகிட்டு பைக்லேயே நான் நேராக மட்டக்குழி போனேன். மட்டக்குழியில் கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஹவர்ஸுக்கு மேலே அந்த டிப்போவை நான் தேடுறேன். ஏன்னா அப்படி ஒரு மட்டக்குழியில் அப்படி ஒரு சிடிவி பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருக்குன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த இடத்துக்கு போயிட்டு சேர்ந்துட்டேன். சேர்ந்து அந்த பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்டலாம் அந்த பஸ் டிக்கெட்டை காட்டி எனக்கு இந்த பஸ் நம்பரை வந்து எனக்கு இந்த பஸ்ஸை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அவங்களும் யாருக்கும் தெரியல, அங்கே போங்க இங்கே போங்கன்னு சொல்லி காட்ட போகல. பக்கத்தில் இருந்து ஒருத்தர் எனக்கு சவுண்ட் பண்ணி கூப்பிட்டாரு, மல்லி මොනවද කෑම පාර්සල්ද அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் திரும்பி பார்த்துட்டு ஓ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எனக்கு பஸ் டிக்கெட் தந்த அந்த பஸ் கண்டக்டர். මචං ඔබ තමයි මම හොයාගෙන හිටියේ, உன்னை நான் தேடி கொண்டிருந்தேன், தயவு செஞ்சு எனக்கு சாப்பாடு தாங்க. அப்படியே என்னை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே இருக்கிற ஆஃபீஸில் கூட்டிகிட்டு போயிட்டு காட்டினாங்க. என்னோட ஒய்ஃப் எனக்கு ஆக்கி தந்த சாப்பாடு பார்சல் வந்து இருந்துச்சு. ஒரு நிமிஷம் அப்படியே உட்காந்து இந்த பொட்டக்கு வாடி வேண்டதுன்னு சொல்லி உட்காந்து அந்த சாப்பாடு பார்சலை ஒரு 2 மினிட்ஸ் பார்த்து கொண்டிருந்தேன். தண்ணி கொஞ்சம் கேட்டேன், தண்ணி குடிச்சேன். உடனே ஒய்ஃபுக்கு நான் கால் பண்ணி சொன்னேன், அம்மா சாப்பாடெல்லாம் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் நான் அவர்கிட்ட சொன்னேன் பஸ்ஸை காட்டுங்க அப்படின்னு. பார்த்தா அதுதான் பஸ்ன்னு சொல்லி காட்டினாரு. நான் ட்ராவல் பண்ண பஸ், அந்த பஸ் டிக்கெட் அது எல்லாமே இருந்துச்சு. அப்போ அங்கே இருக்கிற ஆஃபீஸர் கேட்டார், ஏன் இந்த சாப்பாடு கவின் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தாய், ஒய்ஃப் ஆக்கி தந்ததான்னு சொல்லி கேட்டார். நான் சொன்னேன், ஓ ஒய்ஃப் கஷ்டப்பட்டு ஆக்கி தந்தது மிஸ் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னு. நான் சொன்னேன், எனக்கு இவ்வளோ ரொம்ப கஷ்டப்பட்டு செலவழிச்சு தான் நான் இவ்வளோ தூரம் வந்தேன் அப்படின்னு சொல்லி நான் ஸோ எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்கணும். அதோட சாப்பாடு எடுத்துகிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்து ரீஃப்ரெஷ் ஆகிட்டு நான் ஆஃபீஸுக்கு போனேன். unforgettable இன்சிடென்ட் இது. இதில் 2-3 பாடங்கள் இருக்குது. நம்பர் 1, அந்த பஸ் டிக்கெட் மட்டும் எனக்கு இல்லாட்டி என்னால் அந்த பஸ்ஸை கண்டுபிடிக்க கிடைச்சிருக்காது. ஃபர்ஸ்ட்டுக்கு அப்புறம் டிக்கெட் தரல, நான் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி அந்த டிக்கெட் எடுத்தேன். ஸோ டாக்குமெண்டேஷன் இன் ரைட்டிங் எதாக இருந்தாலும் நீங்கள் 1000 தான் தாய் தகப்பன் புள்ளன்ற ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் முக்கியமான விஷயங்கள் வந்து எழுத்து மூலமாக இருக்கணும், கட்டாயம் இருக்கணும். நீங்கள் சாதாரணமாக ஒரு ஷாப் ஒன்றுக்கு போயிட்டு 10 ரூபாயோட பென்சில் வாங்கினாலும் நீங்கள் பில் கட்டாயம் கேட்கணும். ஸோ இந்த invoices, receipts, quotations, documentations, agreements, ஒரு இமெயில் எடுக்கிற முடிவுகள் வந்து எழுத்து மூலமாக இருக்கிறதுன்றது ரொம்ப முக்கியம். That's very important. நிறைய ஆர்கனைசேஷன்ஸில், சொசைட்டிஸ், கிளப்ஸில் வந்து செக்ரட்டரியாக இருந்ததுனாலையும் கோஆப்ரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணதுனாலையும் எனக்கு அந்த இன்ரைட்டிங் டாக்குமெண்டேஷன் வேல்யூ வந்து ரொம்பவே எனக்கு தெரியும். நான் அதில் ரொம்பவே ஸ்ட்ரிக்ட். நான் யாரையும் யாருக்காக வேண்டியும் கன்வின்ஸ் ஆக மாட்டேன். 100% டாக்குமெண்டேஷன் எனக்கு பர்ஃபெக்டாக இருக்கணும். 5 ரூபா கொடுத்து நான் ஒரு சாமானை வாங்கினாலும் அதுக்குரிய பில் எனக்கு வேணும்னு நான் அதில் ரொம்ப சீரியஸாக இருக்கிறது. பஸ்ஸில் போனாலும் எனக்கு டிக்கெட் வேணும். ஸோ அது எனக்கு எல்லா இடங்கள்லையும் என்னைய காப்பாற்றிச்சு, பிரயோசனமாக இருந்துச்சு. இந்த சுச்சுவேஷன்லேயும் எனக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. That's number 1.
Number 2, decision making. உங்களுக்கு தெரியும், நான் இப்போ பெட்டாலிருந்து மட்டக்குழிக்கு போகணும்னு முடிவு எடுத்தாச்சு. ஸோ நான் த்ரீ வீலில் போகிறேன்னு சொல்லி முடிவெடுத்து நான் போயிட்டு கூட இருக்கிறேன். இன் பிட்வீன் எனக்கு ஸ்பார்க் ஆகுது, நோ ஓகே நான் என்னத்துக்கு த்ரீ வீலில் போகணும், வீட்டு பக்கம் வீடு தான் பக்கத்தில் இருக்குது, ஸோ பைக் எடுத்துகிட்டு போயிடலாம் சொல்லி அங்கிட்டு நான் டிசிஷனை உடைச்சேன். அது வந்து அந்த த்ரீ வீல் டிரைவருக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஏன்னா அவர் பெட்டாலிருந்து மட்டக்குழி போகிறதுக்கு 3000 கேட்டார். நான் ஏறினேன். நான் சொன்னேன் நிப்பாட்டுங்க, எனக்கு பைக் இருக்கு, நான் பைக்லேயே போகிறேன். அது சம்டைம்ஸ் அந்த அவருக்கு வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருக்குமா இருக்கும், பட் it doesn't matter. நான் ஒரு முடிவொன்று எடுத்தால் அந்த முடிவில் உறுதியாக இருக்கணுன்ற அவசியம் ஒன்று இல்லை. டைம் டு டைம் எங்களோட டிசிஷன்ஸ் எங்களுக்கு சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். யாரையும் நாங்கள் ப்ளீஸ் பண்ண வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை. யாருக்காக வேண்டியும் பாலிசிஸை நாங்கள் சேஞ்ச் பண்ணாமல் வைக்கவும் தேவையில்லை, பாலிசிஸை சேஞ்ச் பண்ணவும் தேவையில்லை. டைம் டு டைம் எங்களோட மனசுக்கு எங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அதை நாங்கள் முடிவுகள் எடுக்கலும், யாரையும் ப்ளீஸ் பண்ண வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை. That's number 2. Number 3, wife ஆக்கி தந்த சாப்பாடு ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களுக்கு செஞ்சுக்கிறாங்க. காணாக்கிடுன்னு சொன்னதோடு வருத்தப்பட்டாங்க. ஸோ எப்படி சரி அதை நாங்கள் கிளியர் பண்ணணும், அந்த வருத்தத்தை நாங்கள் உடைக்கணும், சந்தோஷத்தை திருப்பி கொடுக்கணும். ஸோ எனக்கு அது மட்டும்தான் இருந்துச்சு. கஷ்டப்பட்டு ஆக்கி தந்ததுன்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க. அந்த வருத்தம் வந்து எனக்கு ரொம்ப ஒரு பாரமாக இருந்துச்சு. அந்த பாரத்தை நான் குறைக்கிறதுக்காக வேண்டி எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, எவ்வளோ செலவழித்தாலும் பரவாயில்ல, இந்த சாப்பாடை நாங்கள் எப்படி சரி தேடி எடுக்கணும் அப்படின்ற ஒரு முடிவோடு இருந்தேன். ஒரு 3 days ஆகினாலும் பரவாயில்ல, அந்த சாப்பாடு அசடா போயிருந்தாலும் பரவாயில்ல, எடுத்து நான் ஒரு மணியாவது சாப்பிடணும் அப்படின்னு ஒரு ஆம்பிஷன், ஒரு லட்சியம் ஒன்று நான் எடுத்தேன். அது ஒய்ஃபோட இருக்கலாம், நெடாவோட இருக்கலாம், ஃபேமிலியோட இருக்கலாம், எங்களைய வேல்யூ பண்ணுறவங்க, எங்களோட மேல் அன்பு வச்சிருக்கிறவங்க, எங்களை வேல்யூ பண்ணுறவங்க இருக்கிறாங்களே, அவங்களோட அன்பை நாங்கள் வேல்யூ பண்ணணும். முடியுமான அளவுக்கு அவங்கள ஹர்ட் பண்ணாமல் இருக்கணுன்றதில் வந்து நாங்கள் ரொம்ப கன்சர்னாக இருக்கணும். இது வந்து லெசன் நம்பர் 3. லெசன் நம்பர் 2, மறுபடியும் அதே தான் கொஞ்சம் எலபரேட் பண்ணுறேன். எங்களுக்கு ஒரு லட்சியம், கோல் ஒன்று இருக்குது. ஒரு விஷயத்தை நாங்கள் அடையணும்னு முடிவு பண்ணிட்டா எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ், பெரியர்ஸ் இருந்தாலும் அதை அடைய காட்டியும் நாங்கள் ஓயக்கூடாது. அந்த அன்று எனக்கு அப்படி டயர்ட், பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கல, டயர்டு, சல்லி செலவழியுது, கோவிட்-19 பேண்டமிக்லேருந்து அந்த ஃபியூல் ஸ்கேசிட்டி இருக்கிற டைம், அது இவ்வளோ பெரிய ரிஸ்க் ஒன்று எடுக்கணுமா, ஜஸ்ட் இக்னோர் பண்ணலாம்னு இல்லை. எங்களுக்கு வேணுமான ஒன்று, அந்த கோலை நாங்கள் அடையிறதுக்காக வேண்டி எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நாங்கள் அடையணும். அதை நான் அடையணும்னு நினைச்ச அந்த மைண்ட் செட், அந்த நியத்து, அந்த இன்டென்ஷன், அதுக்கு நான் போட்ட எஃபர்ட் தான் அந்த சாப்பாடை மறுபடியும் என் கையில் கொண்டு வந்து சேர்த்துச்சு. நிறைய பேருக்கு ஆசை, ஆர்வம், கனவு இருக்குது, பட் அதுக்கேற்ற எஃபர்ட் போடுறாங்க இல்லை, அதுக்கேற்ற ஹார்ட் ஒர்க்கை பண்ணுறாங்க இல்லை, கஷ்டப்படுறதுக்கு யாரும் ரெடி இல்லை. கஷ்டப்படாமல் இந்த உலகத்தில் எங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. இந்த மாதிரியான நல்ல லெசன்ஸ் வந்து எனக்கு இந்த இன்சிடென்ட்லேருந்து இருந்துச்சு. அந்த சாப்பாடை நான் எடுத்துகிட்டு செல்ஃபி ஒன்று எடுத்துகிட்டு அங்கே இருக்கிற பஸ் கண்டக்டர்ஸ், டிரைவர்ஸ், அதே மாதிரி அங்கே இருக்கிற ஆஃபீஸர்ஸ் எல்லாம் நான் பேசிட்டு ரொம்ப சந்தோஷமாக நான் வீட்டுக்கு வந்தேன். It was an unforgettable experience of mine. உங்களோட லைஃப்லேயும் இதே மாதிரி unforgettable எக்ஸ்பீரியன்சஸ் இருந்தால் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். அதில் இருக்கிற நல்ல லெசன்ஸை வந்து நாங்கள் மற்றவங்களுக்கு எத்தி வைப்போம். நீங்களே எத்தி வைக்கவும் மேலும், அப்படி இல்லாட்டி எங்களை மூலமாக எத்தி வைக்கவும் மேலும். Wish you all the best. Thank you for listening. Bye.